வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம் ஜோதிடர் விகிநாராயணன். வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் யார் வந்து தமிழகத்தில் முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள்? இதில் பிஜேபி அணியிலான ஒரு டீம், ஏடிஎம்கே அணியிலான ஒரு டீம், டிஎம்கே அணியிலான ஒரு டீம், இந்த மூணு பேரையும் மையமாகப்படுத்தி ஆட்சியை யார் கைப்பற்றுவார்கள், தமிழக மக்களினுடைய மனநிலை தற்சமயம் எப்படி இருக்கிறது என்பதை பிரசன்ன ஜோதிட அடிப்படையில் கணித்து தருகின்றேன். இந்த பிரசன்ன ஜோதிடம் என்பது சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாறக்கூடியது. அப்போதைக்கு என்ன சூழ்நிலையோ அதை பிரதிபலிக்கக்கூடியது பிரசன்னம். நான் கணிக்கக்கூடிய நேரத்தில் என்ன ரிசல்ட்ஸ் வந்துச்சோ அதை நான் இப்போ கணிச்சிருக்கேன். இந்த ரிசல்ட்டில் வந்து டஃப்பான தொகுதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி வரும். அந்த பகுதிகள் வந்து அந்த நேரத்தில் தான் முடிவாகும். அதே போல் ஏற்கனவே கணிக்கப்பட்ட தொகுதிகளிலும் சில மாற்றங்கள் நேரலாம். ஆனால் நான் எடுத்த இந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட பிரசன்ன முடிவின் அடிப்படையில் கட்சி பாரபட்சமின்றி இந்த கணிப்பை கணித்து மக்களுக்கு ஒரு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பிரசன்ன ஜோதிட கணிப்பை இப்பொழுது வெளியிடுகின்றேன். இந்த முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய தொகுதி எது என்று பார்த்தீர்களானால், அரக்கோணம் தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று பார்த்தால், அரக்கோண தொகுதியை பொறுத்தமட்டிலும் மும்முனை போட்டி நிகழும், டஃப் காம்படிஷன். அதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இந்த மூன்றிற்குமே சரியான காம்படிஷன் நடைபெறும். ஆகையால் இதை நாம் வந்து இழுபறியில் வைத்து கொள்ளலாம். அதேபோல் ஆரணி தொகுதி, ஆரணி தொகுதியில் பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே இதில் பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது ஆரணி தொகுதியை பொறுத்த மட்டிலும். மத்திய சென்னை, மத்திய சென்னை பொறுத்த மட்டிலும் அங்கும் பிஜேபி வருவதற்கான சூழ்நிலையை காட்டுகிறது. வட சென்னை, வட சென்னையை பொறுத்த மட்டிலும் பிஜேபி டிஎம்கேக்கும் இடையே கடுமையான போட்டி நிகழ்கிறது, டஃப் காம்படிஷன். இதில் ஏடிஎம்கே தலையிடவில்லை. தென் சென்னை, தென் சென்னை பொறுத்த மட்டிலும் ஏடிஎம்கே வெற்றி பெறுவது மாதிரியான சூழ்நிலையை காட்டுகிறது பிரசன்னம்.
சிதம்பரம், சிதம்பரத்தை பொறுத்தமட்டிலும் டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் சரியான போட்டி நிகழ்கிறது. ஆகையால் அதையும் டஃப் காம்படிஷனில் எடுத்துக்கொள்ளலாம். கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தமட்டிலும் ஏடிஎம்கேக்கு பலமாக காணப்படுகிறது. இங்கு ஒரு முக்கியமான தொகுதியாக இருந்தாலுமே பிரசன்ன அடிப்படையில் காட்டக்கூடியதை தான் நாம் சொல்ல முடியும். ஆகையால் ஏடிஎம்கேக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாகிறது. தர்மபுரி ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி கடுமையான போட்டி நிகழ்கிறது, டஃப் காம்படிஷன். கடலூர், கடலூரை பொறுத்த மட்டிலும் பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளையே காட்டுகிறது. திண்டுக்கல், திண்டுக்கல்லை பொறுத்த மட்டிலும் பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியை பொறுத்த மட்டிலும் அங்கு டிஎம்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தை பொறுத்த மட்டிலும் tough competition, A D M K, D M K, B J P. Kanyakumari, கன்னியாகுமரியை பொறுத்த மட்டிலும் டிஎம்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. கரூர், கரூரை பொறுத்த மட்டிலும் டிஎம்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. நான் கூறி வருவதெல்லாம் டிஎம்கே கூட்டணியில் இருப்பவர்கள், பிஜேபி கூட்டணியில் இருப்பவர்கள், ஏடிஎம்கே கூட்டணியில் இருப்பவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் கிருஷ்ணகிரி, அடுத்து வரக்கூடிய தொகுதி கிருஷ்ணகிரி தொகுதியில் பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அடுத்து மதுரை, மதுரையை பொறுத்தமட்டிலும் பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அடுத்து நாமக்கல், நாமக்கல்லை பொறுத்தமட்டிலும் டிஎம்கே பிஜேபி டஃப் காம்படிஷன் நடக்கிறது. மயிலாடுதுறை, மயிலாடுதுறையை பொறுத்தமட்டிலும் பிஜேபி டிஎம்கே டஃப் காம்படிஷன் நடக்கிறது. நீலகிரி, நீலகிரி தொகுதியை பொறுத்தமட்டிலும் பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. பெரம்பலூர், பெரம்பலூரை பொறுத்தமட்டிலும் A D M K, D M K, B J P tough competition. பொள்ளாச்சியை பொறுத்தமட்டிலும் பொள்ளாச்சி ஏடிஎம்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. ராமநாதபுரம், ராமநாதபுரத்தை பொறுத்தமட்டிலும் A D M K, D M K, B J P tough competition. அடுத்து சேலம், சேலத்தை பொறுத்தமட்டிலும் D M K and A D M K tough competition, இதில் பிஜேபி விலகுகிறது. சிவகங்கை, சிவகங்கையை பொறுத்தமட்டிலும் டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி டஃப் காம்படிஷனை காட்டுகிறது. அடுத்து வரக்கூடிய தொகுதி ஸ்ரீபெரும்புதூர், இதில் டிஎம்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. தென்காசி டிஎம்கே, பிஜேபி டஃப் காம்படிஷனை காட்டுகிறது. அடுத்து தஞ்சாவூர், தஞ்சாவூரை பொறுத்த மட்டிலும் டிஎம்கே, பிஜேபி டஃப் காம்படிஷனை காட்டுகிறது. அடுத்து தேனி, இங்கு பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அடுத்து திருவாரூர், இங்கு பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அடுத்து Thoothukudi, A D M K, B J P tough competition. அடுத்து Trichy, A D M K, D M K, B J P tough competition. அடுத்து Tirunelveli, A D M K, B J P tough competition. அடுத்து திருவா திருவாரூர், திருவள்ளூர், திருவள்ளூரில் வந்து பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அடுத்து Tiruppur, A D M K B J P tough competition. அடுத்து Tiruvannamalai, A D M K B J P tough competition. அடுத்து வேலூர், ஏடிஎம்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அடுத்து Villupuram, A D M K B J P tough competition. அடுத்து விருதுநகர் தொகுதி முப்பத்தி ஒன்பதாவது தொகுதி பிஜேபி. இதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வெற்றி பெறுவதற்கான சாதகமான சூழ்நிலையை கூறக்கூடிய தொகுதிகள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், ஸ்ரீபெரும்புதூர் இந்த நான்கு தொகுதிகள் வலுவான இரு இடத்தை காட்டுகிறது பிரசன்ன அடிப்படையில். ஏடிஎம்கே பொறுத்த மட்டிலும் தென் சென்னை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வேலூர் ஆகிய நான்கு தொகுதிகளை ஏடிஎம்கேக்கு வலுவாக காட்டுகிறது பிரசன்ன ஜோதிட அடிப்படையில். பிஜேபியை பொறுத்த மட்டிலும் ஆரணி, மத்திய சென்னை, கடலூர், திண்டுக்கல், மதுரை, நீலகிரி, தேனி, திருவாரூர், திருவள்ளூர், விருதுநகர் ஆகிய பத்து தொகுதிகளை காட்டுகிறது. இதில் வந்து டஃப் காம்படிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதிகள் பார்த்திங்கன்னா பதினெட்டு தொகுதி வருது. இந்த பதினெட்டு தொகுதியில் அரக்கோணம், வடசென்னை, சிதம்பரம், தர்மபுரி, காஞ்சிபுரம், நாமக்கல், மயிலாடுதுறை, பெரம்பலூர், ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய பதினெட்டு தொகுதிகள் இழுபறியில் இருக்கிறது. இந்த பதினெட்டு தொகுதிகளில் உள்ள சூழ்நிலைகள் யாருக்கு வேண்டுமானாலும் சாதகமாக அமையலாம். அது ஏடிஎம்கேக்கு அமையலாம், பிஜேபிக்கு அமையலாம், டிஎம்கேக்கு அமையலாம். இந்த பதினெட்டு தொகுதியை பொறுத்து இவர்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகையால் அதிகமான முறையில் பதினெட்டு தொகுதிகள் இழுபறியில் இருப்பதால் இதில் யார் அதிக சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை கூற முடியவில்லை. இப்பொழுது எடுத்துக்கொண்ட லிஸ்ட்டில் பிஜேபி முதலிடத்தில் இருக்கிறது. பிஜேபிக்கு பத்தும் ஏடிஎம்கேக்கு நாலும் டிஎம்கேக்கு நாலும் இருக்கிறது. இந்த பிரசன்ன ஜோதிடம் இப்பொழுது தற்சமயமான சூழ்நிலை இதையே காட்டுகிறது. ஆகவே வருங்காலங்களில் சூழ்நிலைகள் மாறலாம். தற்சமயமாக உள்ள சூழ்நிலை இதுவே. பிரசன்ன ஜோதிட அடிப்படையில் கணித்தவர் உங்கள் விகிநாராயணன். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.